எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு மீறி போகும்போது அது கெடுதல தான் முடியுன்ற மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த நட்பு காதலா மாறுது. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இன்டிமசியை வந்து அவ டிஸ்கிரைப் பண்ற மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் போடுறான். இது கேட்கவே உண்மையா ரொம்ப அருவருப்பா இருக்கு.
ஏன் ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டேங்கிற?
நீ டிபில என் போட்டோ வைக்காத, எனக்கு பிடிக்கல.
என்ன நம்ப மாட்டியா சிட்டு?
உன் வாய்ஸ் கேட்க எனக்கு பிடிக்கல, சரியா? நீ ஃபர்ஸ்ட் மூடிட்டு என் போட்டோவை எரேஸ் பண்ணிடு. என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டல எல்லாத்துலயும். நீ நீ செத்தாலும் என் லைஃப்ல நீ வரவே கூடாது.
அப்போ
அவங்களுடைய பேரை வந்து அவங்களுடைய பிரெஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம சுமின்னு டேட்டூ போட்டிருக்காங்க. இது என்ன உறவு இதெல்லாம்? இந்த குழந்தைய வந்து பால் குடிக்கும் போது மூச்சு நிறுத்து. அந்த குழந்தையுடைய தாய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சலனமும் இல்லை, எந்த ஒரு என்ன சொல் ஒரு ரியாக்ஷன் இல்லை, ஒரு வருத்தம் இல்லை, எதுவுமே இல்லை அவங்களுக்கு. அதுக்கு மேல போன்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. அவரோட போன் எடுத்து பார்க்கும்போது அவர் எவ்வளவு ஃபீல் பண்ணியிருப்பாருன்றதை நம்ம யோசிக்கணும். ஒரு கேவலமான ஒரு உறவு ஏன் போறாங்க பெண்கள்? இதெல்லாம் வந்து கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய உறவுகள் இது எல்லாமே. இந்த உறவால நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க?
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் புஷ்பாவதி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கெலமங்கலம் அப்படின்ற பகுதியில யூஸ்வலா நம்ம பார்த்திருப்போம், கள்ளக்காதல் அப்படின்றனால ஒரு ஆண் ஒரு பெண் அது இல்லாம ஒரு தகாத உறவுல ஈடுபடுறாங்க அப்படின்னா நிறைய கொலைகள் பார்த்திருப்போம். அது இல்லாம நிறைய சம்பவங்களும் நடந்திருக்கு. இந்த சம்பவம் ரொம்ப புதிதாக இருக்கு. ஒரு பெண் இன்னொரு பெண் மீது ஏற்பட்ட காதல் காரணமாக ஒரு ஐந்து மாத குழந்தையை கொன்றிருக்காங்க. அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்துச்சு மேம்?
அந்த சம்பவத்தை நம்ம நினைக்கும் போதே ஒரு ஒரு அன்னையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நெஞ்செல்லாம் பத பதைக்குது. அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி கெலமங்கலத்தில் சுரேஷ் பாரதி என்ற தம்பதிகளுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். ஒரு பெண் குழந்தைக்கு ஐந்து வயது, ஒரு பெண் குழந்தைக்கு நான்கு வயது. அவங்களுக்கு அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. துரு என்ற ஆறு மாத குழந்தை, ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ரொம்ப வேண்டுதல்லாம் பண்ணிட்டு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் காணிக்கை கொடுக்கும் அளவுக்கு அந்த குழந்தையோட வருகைக்காக இவங்க இருக்காங்க. அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சுரேஷ், அவருடைய தங்கை, அவருடைய சகோதரர் எல்லாருமே வெளியில போயிருக்காங்க. அந்த டைம்ல அவருடைய மனைவி பாரதி வந்து ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி குழந்தை வந்து மூச்சு திணறி இறந்துருச்சு, நான் பால் கொடுக்கும் போது இறந்துருச்சு அப்படின்னு. எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வந்து பார்க்கும்போது பக்கத்துல இருக்கிற சுகாதார நிலையத்துக்கு கொண்டு போறாங்க அந்த குழந்தைய. குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்றாங்க. செக் பண்ணதுக்கு அப்புறம் இறந்துருச்சு, இயற்கை மரணம் அப்படின்னு அவங்க முடிவுக்கு வரும்.
பொறை ஏறி இறங்கிருக்கும், இல்ல வேற ஏதாவது ஒத்துக்காம இருக்கும்.
பொறை ஏறி இருக்கும், குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும் போது பொறை ஏறி இருக்கும். ஸோ அதனால அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு நினைச்சிட்டு அவங்க முடிவுக்கு வந்துட்டு வரும்போது என்ன நடக்குதுன்னா, அவங்களுடைய ஒரு தாய், அந்த குழந்தையுடைய தாய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சலனமும் இல்லை, எந்த ஒரு என்ன சொல் ஒரு ரியாக்ஷன் இல்லை, ஒரு வருத்தம் இல்லை, எதுவுமே இல்லை அவங்களுக்கு. எப்பவுமே எப்போ மாதிரியே இருக்காங்க, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுறாங்க. அதுக்கு மேல ஃபோன்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு இழப்பு ஏந்துச்சுன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, எவ் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைக்கு ஒரு லட்ச ரூபாய் காணிக்கை முடிக்கிற அளவுக்குன்னா அப்போ அந்த எவ்வளோ அவங்க விருப்பத்தோட அந்த குழந்தைய பெ பெற்றெடுத்திருப்பாங்க.
அதுவும் இல்லாம அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தாங்க,
பட் ஆனால் அதுக்கு அந்த குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு சலனமும் இல்லை, ஒரு ரியாக்ஷன், ஒரு ஃபீலிங் இல்லை, ஒரு வருத்தமே இல்லாமல் அவங்க இருக்காங்க. அதை அவங்க கணவர் நோட் பண்றாரு. அதை அவர் நோட்டீஸ் பண்ணினதுக்கு அப்புறம் ஒரு ஃபோன்லாம் எடுத்து பார்க்குறாரு. அவரோட ஃபோன் எடுத்து பார்க்கும் போது தான் தெரியுது, அது அதை பார்க்கும் போது இல்லை, நம்ம கேட்கும் போதே வந்து நம்ம அவ்வளோ மனசு வந்து அவ்வளோ வருத்தப்படுது. அதை பார்க்கும் போது அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாருன்றதை நம்ம யோசிக்கணும். அது அப்போதான் தெரியுது இவங்களுக்கு வந்து ஒரு பெண் தோழி, எதிர் வீட்டில் இருக்கிற சுமித்ரா அப்படின்ற ஒரு பெண் தோழியுடைய இவங்களுக்கு ஒரு நட்பு கிடைக்குது. அந்த நட்பு இவங்களுக்குள்ள ஒரு காதலா மாறிடுது. எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு மீறி போகும்போது அது கெடுதல தான் முடியுன்ற மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த நட்பு காதலா மாறுது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரி போட்டோஸு, வீடியோஸ்லாம் அவர் பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாரு. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மூணாவது குழந்தை பிறந்த உடனே அந்த சுமித்ரா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறா லாஸ்டா. என்ன அப்படின்னா, இந்த நீ வந்து என்ன என்னோட அன்புல வந்து நீ என்கிட்ட முன்ன மாதிரி இல்லை, நீ வந்து உன் கணவரோட தான் நெருக்கமா இருக்க, ஸோ உனக்கு குழந்தை பிறந்ததால நீ என்னை மறந்துட்டன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இன்டிமெசியை வந்து அவ டிஸ்கிரைப் பண்ற மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் போடுறான். நீ என்னுடைய புகைப்படத்தை வந்து நீ இனிமேல் என்னோட டிபியில உன்னோட டிபியில வைக்க வேண்டாம், எனக்கு உன் மேல உனக்கு என் மேல அன்பே கிடையாது, ஸோ இப்படியெல்லாம் சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. ஸோ இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, பாரதி என்ன பண்றா அப்படின்னா, ஆமா, அதை பார்த்து அவங்க ரொம்ப வருத்தமாயிடுறாங்களாம்.
அதில் ஹர்ட் ஆயிட்டாங்க.
எப்படி தன்னுடைய கணவர், கணவரை மீ கொண்ட ரெண்டு குழந்தைகள் எல்லாத்தையும் மீறி அந்த ஒரு மூணாவது ஒரு குழந்தைய ஒரு வரமா பெத்தெடுக்கிறாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கும் போது இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லைன்னு தோணுது. இதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய சுமித்ராவுடைய நட்பு தான் அவங்களுக்கு பெருசா தெரியுது. நட்பு கூட இல்லை, அது ஒரு கேவலமான ஒரு காதல், அது illegal relationship நம்ம சொல்றோம்.
illegal relation.
ஸோ அதுதான் முக்கியம்னு தெரியறதால அவங்க என்ன பண்றாங்க, இந்த குழந்தைய வந்து பால் குடிக்கும் போது மூச்சு நிறுத்தி கொன்னுடுறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி செஞ்சு அவங்களுடைய நட்பை வந்து ப்ரூஃப் பண்றாங்க அப்படின்னு இது கேட்கறதுக்கும் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து இப்போ இன்வெஸ்டிகேட் இதுக்கப்புறம் தான் இனிமேல் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இது மாதிரி அந்த அம்மாவை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க காவல்துறையில. ஸோ இதை நம்ம கேட்கும் போது உண்மையிலேயே வந்து ஒரு நட்பை வந்து ஒரு நட்பா பார்க்கலன்னா எவ்வளோ வந்து ஒரு வாழ்க்கையுடைய தடமே மாறி போயிடுது பார்த்தீங்களா?
இந்த பெண் நிறைய பணம் நகைகள் எல்லாமே இந்த பொண்ணுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்களே மேம்.
இதுல பாத்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா அவருடைய அந்த குழந்தைக்காக சேர்த்து வைக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்காக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா முதல்ல, அந்த வேண்டுதல் இன்னும் உங்க நிறைவேற்ற கூட இல்லை. ஏன்னா அந்த குழந்தைக்கு இன்னும் ஒரு வயது முடியல, ஆறு மாத பிஞ்சு குழந்தை அது. ஸோ அந்த அந்த ஒரு லட்ச ரூபாய் பணம், எட்டு சவரன் நகை, இது எல்லாமே வந்து சுமித்ராவுக்கு கொண்டு போய் இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு பணம் தேவைப்படும் போதெல்லாம் பாரதி கொண்டு போய் சுமித்ராவுக்கு நகையை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கணவரே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க பேசிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு பற்றாக்குறையால நகைகளை கேட்கும் போது ஏதோ ஒரு நகையை மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. மீதி எல்லாம் கேட்கும் போது அப்போ அவங்க சரியான அதுக்கு அவங்க பதில் சொல்லலை. ஸோ இது இது எல்லாமே வந்து இது இதற்கான எல்லா காரணமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காதலினுடைய வெளிப்பாடு தான். இது கேட்கவே உண்மையா ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஒரு இரண்டு தோழிகள் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு சரியா ஒரு சின்ன எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு. கல்வித்துறையில சேர்ந்து அவங்க ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு வகையில முன்னேறி இருக்கலாம். இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு கேவலமான ஒரு உறவு, அந்த அம்மாக்கு கணவன் இருக்கு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு, ஒரு குடும்பத்தை சீரழிக்கிற முடிவுக்கு ஏன் போறாங்க பெண்கள்?
பெண்கள் ரொம்ப இலகிய மனமுடையவர்கள்.
இலகிய மனம் இருந்தால் அந்த இலகிய மனசு இருந்தால் இந்த குழந்தைய நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு கொடூர செயல் செஞ்சிருக்க முடியாதுல்ல. ஒரு தாய் வந்து அந்த அவங்க அவங்களுடைய குழந்தை தான் அது, எந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு சோ இவ்வளோ ஒரு ஆறு மா ஆறு வருட காலத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து அவங்க பெத்துக்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ ஈஸியா அது அந்த நட்பு. உனக்கு கணவர் இருக்கா, கணவர் இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் இருக்கு,
கணவரையும் தாண்டி இவங்களோட பேரை டாட்டூ போடுற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அப்போ
அவங்களுடைய பேரை வந்து அவங்களுடைய பிரெஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மா சுமின்னு டேட்டூ போட்டிருக்காங்க. இது என்ன உறவு இதெல்லாம்? சி ஆண் பெண் நம்ம பாத்தீங்கன்னா திருநங்கைகள்ன்ற உறவை நம்ம ஒரு தெய்வாதீனமா நினைக்கிறோம். நம்ம ஆண் பெண் உறவை தா ஆண் பெண் என்ற பாலை தாண்டி ஒரு திருநங்கைகள்ன்றது இயற்கையால் கடவுளால் படைக்கப்பட்டது, இயற்கையால் உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம அப்படிதான் நம்ம நினைக்கணும், அப்படிதான் இருக்கணும். அதை தாண்டி இந்த மாதிரி female to female, men to men, இதெல்லாம் வந்து கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய உறவுகள் இது எல்லாமே. இந்த உறவால நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? உங்களுக்கு குடும்பம் போயிடுச்சு, உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி வந்து உங்களால வாழ்ந்துட முடியுமா? அந்த கணவரை பார்க்க முடியுமா? நம்ம அந்த அபிராமியோடைய கேஸை பார்த்துருப்போம். நீங்க எப் தன்னோட குழந்தைகளே வந்து அவங்க மாத்திரை கொடுத்து அந்த குழந்தைங்களை விஷம் கொடுத்து அந்த அம்மா சாகடிச்சிருச்சு. நீங்க வந்து ஒரு சின்ன விஷயங்களுக்காக உங்களால் வாழ்நாள் முழுதும் எப்படி நிம்மதியா வாழ முடியும் நம்மளால? உங்களுக்கு ஒரு ஒரு குடும்பம் இருக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி இருக்கு, ரெண்டு குழந்தைகள், அது மூன்றாவது ஒரு குழந்தையுமா அதை நீங்க அதை வச்சு ஆனந்தமா வாழ்றதை விட்டுட்டு ஒரு தேவையில்லாத உறவு தானே.
எந்த வகையில அவங்களுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கும் மேம்? கணவன் சரியா நடந்துக்கலாததா இருக்குமா?
கணவன் சரியா நடந்துக்கலன்னு சொல்றதை விட அவங்களுக்கு அந்த ஒரு கேர். இப்போ இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கணவர் வந்து எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு அன்பாவை பேசிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவர் வேலை பார்த்தாதான் இந்த மூணு பிள்ளைங்களை வந்து அவர் வளர்க்க முடியும், படிக்க வைக்க முடியும், சாப்பாடு போட முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனா இவங்களுக்கு தேவையானது இந்த சில பெண்கள் என்ன எதுக்கு அடிமையாடுறாங்கன்னா அந்த அரவணைப்பு, அன்பு. இந்த அம்மா பக்கத்து வீட்டுல வேலை வெட்டியே இல்லாம இருக்கு.
ஆசை வார்த்தைகள்.
சுமித்ரான்றவங்களுக்கு வந்து வேலை வெட்டியே கிடையாது. அவங்க மேபி அவங்க பணத்துக்காக கூட அவங்க ஆசைப்பட்டு இருந்திருக்கலாம், அவங்க பணத்துக்காக கூட ஆசைப்பட்டு இருந்திருக்கலாம், இவங்க கிட்ட இருக்க பணத்தை அபகரிக்கும் நோக்கத்துல இவங்க கிட்ட அன்பா நடந்திருந்திருக்கலாம். அது இவங்களுக்கு தான் அது புரியணும். அது பாரதிக்கு வந்து அவங்க அந்த அம்மாவுக்கு தான் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இந்த உறவுகள் நிரந்தரமற்றது, உண்மையே இல்லாதது, அசிங்கமானது அப்படின்னு இவ இவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும்.
ஒரு எல்லா பெண்களுக்குமே நான் இதான் சொல்றேன், கணவன் ஒரு நல்ல கணவனாக இருக்கும்போது அதை தாண்டி உங்களுக்கு ஒரு ஒரு உறவே வேண்டாமே, எதுக்கு? எந்த அந்த அரவணைப்பு வந்து இப்ப பாத்தீங்களா, அது வந்து உண்மையே இல்லையே. உன்னை கொண்டு போய் ஆபத்துலயே அசிங்கத்திலே தான் விட்டுருச்சு.
அதுலயுமே அந்த பொண்ணு கேக்குறாள், நான் முக்கியமா அந்த குழந்தை முக்கியமா அப்படின்ட்டு.
இந்த மாதிரி கேட்கறதுக்கு எப்படி உங்களுக்கு தைரியம் வருது? ஒரு ஒரு அந்த குடும்பத்தையே அழிச்சா, இப்ப கொலை பண்ணினாதான் கிடையாது, அவங்க கொலை பண்ண வைக்கிறதுக்கு அவங்களுமே ஒரு காரணம் தான். ஸோ உரிய தண்டனை அவங்களுக்குமே தான் கொடுக்கணும். அந்த ஒரு பச்சிளம் குழந்தையே கொலை பண்றதுக்கு இப்படி ஒரு வாய்ஸ் நோட் போட்டதே அவங்களுடைய தப்பு. ஸோ அவங்களுமே வந்து ஒரு குற்றவாளி தான், அவங்க குற்றவாளி தான், அந்த அம்மாவும் சுமித்ராவும் குற்றவாளி தான்.
கைது பண்றேன்.
ஸோ என்ன நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு உறவுன்றது வந்து ஒரு நம்ம ஒரு கணவன் மனைவி ரெண்டு குழந்தைகள் இப்படி இருக்கும்போது அடுத்த தேவையில்லாத, அது ஆண் உறவாக இருக்கட்டும் பெண் உறவாக இருக்கட்டும், அதை நம்ம யோசிக்காம அந்த வழியில போகாம இருக்கிறது தான் நம்ம அமைதியான குடும்பத்துக்கு வழிவகுக்கும்.
இப்ப எந்த விதத்துல மேம் அந்த குழந்தை இப்ப திருப்பி தர முடியாது? இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த கான்வர்சேஷன் நடக்குது இல்ல மேம், எப்படி அந்த பெண்ணுக்கு அந்த உறவு தான் முக்கியன்ற அளவுக்கு போயிருப்பாங்க மேம்?
நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து அந்த அரவணைப்பு அன்புக்கு அடிமையாயிடுறாங்க. நம்ம கணவர் நம்மளை திட்டிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது செஞ்சா கணக்கு கேட்பாரு. ஸோ இது எல்லாமே நல்லதுக்குன்றது அவங்க யோசிக்க மாட்டாங்க. திட்டிக்கிட்டே இருப்பாருன்னு அவர் வேலையில இருக்க டென்ஷன் யாரும் இவங்க கிட்ட தான் வீட்டுல காட்ட முடியும். சில வெறுப்புகள்லாம் வரும்போது அதை பேலன்ஸ்டா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, நம்ம ஹஸ்பண்ட் தானே டென்ஷனா இருப்பாரு, ஸோ நம்ம கிட்ட கோவமா பேசுறாரு, அடுத்த நிமிஷம் நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நம்ம நார்மல் ஆயிட்டு அந்த வாழ்க்கையை திருப்பியும் வந்து நம்ம நார்மல் லைஃப்க்கு கொண்டு வரணும். அந்த உறவை வந்து திருப்பி பழையபடி ஓகே அவர் கோவமா இருக்காருன்றதுக்காக நீ வந்து இன்னொரு துணையை தேடிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது இல்லையா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இறைவின்ற வந்து ஒரு திருநங்கைகளுக்கான ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து நான் லீகல் பார்த்துட்டு இருக்கேன். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் வராங்க. அதுல ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுட்டே இருக்கா, அவ வந்து ஒரு பத்து நாளா சாப்பிடல அப்படின்னு அந்த ட்ரஸ்ட்லேருந்து என்னை வந்து பார்க்குறாங்க, நீங்க கொஞ்சம் வாங்க மேடம். ஸோ நான் போய் அவங்கள போய் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு இருக்கா, பத்து நாளாக சாப்பிடல, ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டு ரொம்ப என்ன உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னும் போது நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசுகிறோம், ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் அண்ட் நாங்கள் லீகலில் நானும் எல்லாரும் உட்காந்து பேசுகிறோம். அந்த பொண்ணு சொல்கிறா, என்னோட கம்பேனியன் போயிட்டா, என்னுடைய பேர் வந்து இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போயிட்டா, ஒன் மந்த் ஆகுது, என்னால் சாப்பிட முடியல, என்னால் லைஃப்பில் ரன் பண்ண முடியல. இல்லை கேட்கவே ரொம்ப உண்மையிலேயே அருவருப்பாக இருந்துச்சு எனக்குலாம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து அந்த இன்னொரு அவரோட பேர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க, அந்த இன்னொரு பெண் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த பொண்ணை பார்த்தோன்னே அழறா, என்னை வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ இங்க இருக்காத, உங்க அப்பா அம்மாவோட இருக்காத, என்னோட வந்துரு, ஸோ என் கூட நீ வாழு, உனக்கு இந்த லைஃப் வேண்டாம், நான் உனக்காக வீடு எடுத்து வச்சிருக்கேன், உனக்காக கிச்சன் திங்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு அவளை கன்வின்ஸ் பண்றா, பிரெயின் வாஷ் பண்றா. பட் ஆனால் அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய வீட்டினார் உறவினர்கள் எல்லாமே இந்த பொண்ணை திட்டி அனுப்பி விட்டுறாங்க. அதெல்லாம் அனுப்ப முடியாது, அவளுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு. ஸோ நாங்கள் நாங்களுமே இந்த பொண்ணை அட்வைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து உறவுகள் பார்த்து நிலையற்றதே கிடையாது, ஒரு முறையானதல்ல, ஒரு மதிப்புக்குரியதும் இல்லை.
ஸோ நான் உங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குன்னா ஒரு ஆண் பெண் அதை தேர்ந்தெடுங்க. அந்த துணை நல்லா நல்லபடி இருக்கணும். அதற்கான என்னென்ன நம்ம முயற்சி எடுக்கணும் ஒரு குடும்ப வாழ்க்கையிலன்னு யோசிங்க.
ஆனா இப்போற்றைய ஜெனரேஷன் எல்லாருமே ஆண் ஆணை தான், பெண் பெண்ணை தான் தானே மேம் தேடி போயிட்டு இருக்காங்க.
அது அது மாதிரி உறவுகளை வந்து நம்ம மாத்தணும்.
ஏன்னா என்னோட ஃபீலிங்ஸை வந்து என்னோட அதர் ஜென் ஜென் வந்து புரிஞ்சுக்க மாட்டுறாங்க.
இது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இவங்க வந்து இந்த அன்பு, அரவணைப்பு, ஸோ இதெல்லாம் காட்டுறதால இவங்க இதெல்லாமே தற்காலிகம் தான். இதெல்லாம் வந்து அவங்களால வந்து அந்த பொண்ணால் சுமித்ராவால இவங்களுக்கு ஃபேமிலி ரன் பண்ற அளவுக்கு அவங்க கிட்ட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு குடும்பம் இருக்கு. இந்த வார்த்தைகள் வந்து ஒரு மாயை தான், அது உங்களை வாழ வைக்காது. ஸோ வார்த்தைகள் வந்து உங்களுக்கு நிரந்தரம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு, உங்களுடைய கணவர், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உறவினர்கள், இது மட்டும்தான் நிரந்தரம். உங்களுக்கு இந்த மாதிரி சில பேசுற ஆசை வார்த்தைகள் எல்லாமே மாயை தான். இந்த மாயை
ஆனா நிறைய பேர் திருமணம் எல்லாம் பண்ணிக்கிறாங்களே மேம், அது
நான் உண்மையிலேயே அதை நான் என்னைக்குமே நான் அதை ஆதரிக்கிறது கிடையாது. அது பெற்றவர்களும் வீட்லேயும் தான் பெண் இருக்கா, அம்மா இருக்காங்க, அவங்க புரிஞ்சு கொள்ளாத ஒரு உணர்வுகளை வந்து எங்கிருந்தா ஒரு ஒரு பெண் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நீ பெண்ணை தான் தேடி போற, அது என்ன அப்படி என்ன ஒரு ஒரு உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு வீட்டுல இருக்கிற ஒரு தாய் இருக்கா, சகோதரி இருப்பாங்க. ஸோ இவங்களால புரிஞ்சுக்க முடியாத ஒரு உணர்வை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஆண் துணைன்னு ஒண்ணு கிடைக்குது.
அவங்கதான் ஏமாத்திட்டு போறாங்களே.
ஏன் பெண்ணை ஏமாத்தலையா? நீ உங்களுக்கு இந்த வழக்குல பாத்தீங்கன்னா சுமித்ரா தானே ஏமாத்திருக்காங்க. எட்டு லட்சம் பணம், எட்டு எட்டு சவரன் நகை, ஒரு லட்சம் பணம் எல்லாம் இவங்களும் தானே ஏமாத்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கு இந்த உண்மையை உறவா இல்லையே, உங்களுக்கு இந்த உறவு உண்மையாவும் இல்லையே. ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் அவாய்ட் பண்றது என்னைக்குமே நல்லது.
இப்ப திருமணம்ன்ற ஒரு உறவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா அவங்களால அவங்களோட ஜெனரேஷனை இது பண்ணிக்க முடியாது இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கவங்க திருமணத்திற்கு போகும்போது மன நிம்மதியை தானே மேம் பாக்குறாங்க.
பட் ஆனா உங்களுக்கு அது ஒரு குடும்பமாவே இருக்காது. இப்போ ஒரு பெண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதால அவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கொள்ள உங்களுக்கு எப்படி குழந்தை வந்து உங்களுக்கு ஒரு உங்களால ஒரு வாரிசு உருவாக்க முடியாது, ஒரு குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்க முடியாது. அந்த குடும்பத்தில் நீங்க சந்தோஷமா வாழ்றது வாழ்க்கையே கிடையாது.
நாங்க சந்தோஷமா இருந்தா போதும்னு சொல்றாங்க.
நம்ம வாழ்க்கைன்றது நம்ம சார்ந்து இருக்கிறவங்களையும் அப்பா அம்மா எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறது தானே வாழ்க்கை. நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும், நீ தனியாவே இருந்துக்கலாமே, அது அப்ப அது வாழ்க்கையே கிடையாது. அது அது ஒரு வாழ்க்கை கிடையாது. சமுதாயமும் நம்மளை சுற்றி இருக்கிறவர்களும் எல்லாருமே தானே மகிழ்ச்சியா இருக்கணும். ஒரு குடும்பம்ன்றது அதுதானே. ஒரு பெண்ணை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒரு ஆண் ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து ஒரு என்னை கேட்டால் அது ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ன்றது அது ஒரு முறையே இல்லாத ஒரு திருமணம் தான்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் ஆண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
உங்களுக்காக படைக்கப்பட்ட உறவுகளுக்கு மட்டும் நீங்க மரியாதை கொடுங்க, உங்களுக்காக படைக்கப்பட்ட உறவுகளை மட்டும் தேடுங்க. அதை தாண்டி அதே பாலினத்தை தேடுறது வந்து அது ஒரு நல்ல ஒரு உறவே கிடையாது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.